பாருங்கள், தார் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஒரு ஒரு ஏக்கரா மூணு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வரும். ஒரு ஏக்கரா மூணு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வருங்க. பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். கேட் போட்டிருக்காங்க, முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்குதுங்க பாருங்கள். முக்கியமான தார் ரோடு எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பாருங்கள். ஆ, பரபரப்பான தார் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். ஒரு ஏக்கர் மூணு சென்ட் அல்லது அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வரும். உள்ளேயே மூணு போர் இருக்குதுங்க. இதில் மூணு போர் இருக்குதுங்க. தார் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இந்த பனைமரம் வரைக்கும் போகும். எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. மூணு போர் இருக்குது. தற்காலில் சர்வீஸு எழுதி கொடுத்தாச்சு, வந்துடும் சீக்கிரம். இன்னும் ஒரு மாதம் அதிகப்படியாக ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும் சர்வீஸுங்க. முழுமையாக கம்பி வேலி போட்டு ஃபென்சிங் பண்ணி நீட்டாக இருக்குது பாருங்கள். அருமையான இடம். எல்லா பர்பஸ்க்காகவும் விவசாயம் பண்ணுறதுக்கு பிரமாதமாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், ஒரு ஏக்கர் மூணு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வரும். மூணு போர் இருக்குது இதுக்குள்ளே. இபி லைனுக்கு எழுதி கொடுத்து இபி லைன் வந்தாச்சுங்க. மூணு போர், எந்த போர் வேணாலும் நம்ம ஓட்டிக்கலாம். தண்ணி பிரச்சனையே இந்த இடத்துல வராது. ஏன்னா அப்படி ஒரு படுகையான இடங்குது. பிஏ பிஏபி தண்ணி பாயிற இடம், அருமையான இடங்க பாருங்க. பக்கத்து காட்டிலே எப்படி தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள்.
இன்னும் டிசைட் பண்ணலைங்க.
பாருங்கள், பக்கத்து காட்டிலே தண்ணி எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். அப்படி தண்ணி சோர்ஸு பிரமாதமான இடம் இந்த இடம். அது மாதிரி இடத்துல உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு ஏக்கரா அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வரும்.
இன்னும் ஒன்றும் பண்ணலைங்க. அதுக்கு
கேட் போட்டு நீட்டாக பூட்டிகிட்டு போயிடலாங்க.
சரி சரி சரி.
எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வாங்கி விட்டாலே உங்களுக்கு நாளைக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அது மாதிரி ஒரு அருமையான இடம் பாருங்கள். ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வரும். மூணு போர் இருக்குது இதில் பாருங்கள். அந்த இபி போஸ்ட் பின்னாடி ஒரு போர் தெரியுது பாருங்கள். அங்கே ஒரு போர் இருக்குதுங்க. அது மாதிரி அந்த இடத்துல ஒரு போர் இருக்குது. அது இங்கேருந்து பார்த்தா தெரியாது. இங்கே ஒரு போர் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த நேரம் தெரியும். இந்த இடத்துல ஒரு போர் இருக்குது. அந்த தெரியும் தெரியுறது தான் போருங்க. மொத்தப்படி மூணு போரோட ஒரு ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் கிடைக்கிறது கஷ்டங்க. அது ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி பாருங்கள், ஒரு பூனை கூட உள்ளே போக முடியாது. அந்த மாதிரி அமைப்போடு இருக்குது. தார் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கம். தனி வழி இருக்குது இதுக்கு. தார் ரோட்லேருந்து அப்படியே வழி இருக்குதுங்க பாருங்கள். ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் வரும். விலை வந்து ரொம்ப அதிகமெல்லாம் சொல்லலிங்க, எழுபத்தஞ்சி லட்சம் தான் சொல்கிறாங்க. விலையும் பரவாயில்ல.
பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இடம், விட்டுறாதீங்க. இந்த இடத்துல தார் ரோட்டுக்கு இவ்வளோ பக்கத்தில் இடம் கிடைக்கிறது கஷ்டம். பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இடம். ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வரும். தார் ரோடு கிட்ட பக்கத்துலேயே தார் ரோடு. வழி இதுதானுங்க. இந்த வழியில் தான் போகணும். தார் ரோடு எட்டு பிடிச்ச மாதிரி நான் வழி உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்து பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுக்குள்ளே வருங்க. மூணு போர் இருக்குது இதில். தற்காலில் இபி லைன் வாங்கி வச்சுங்க, அதுவும் வந்துடும். அருமையான இடம், கிடைக்காது இன்றைக்கி. பாருங்கள், எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு ரேட் கம்மி தான் இந்த இடத்துக்கு. பார்த்துட்டு சொல்லுங்கள். வழியை இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு, அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.